எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்குள்ள நான் படம் முடிந்த பிறகுதான் அந்த படத்துக்குள்ள நான் வந்தேன். அந்த படத்துடைய கதை நாயகன் என்னுடைய ஆஸ்தான இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து இந்த படத்தை ஒரு ப்ரொமோஷன் சாங் மாதிரி பண்ணணும்னு சில காட்சிகள் போட்டு காமிச்சார். அதை பார்த்தம்போதே எனக்கு தோணுச்சு, மீண்டும் ஒரு அமைதி படம் மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இருந்துச்சு. ஏன்னா அரசியல் நக்கல்ங்கிறது ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் நான் கடந்து வந்ததுல வந்து அமைதிப்படைக்கு அப்புறம் அவ்வளோ நக்கல் அல்லது கிண்டல் கேலிகள் பெரும் கருத்தை கூட நகைச்சுவையாக கொடுக்கக்கூடிய ஒரு கதைக்களம் இது வரைக்கும் அமையலன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த குறையை வந்து நிச்சயமா உயிர் தமிழுக்கு சரி செய்யுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா சில காட்சிகள் பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு எழுத ஆரம்பிச்சோம். ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்டோம். ஆஹ் எனக்கு முன்னாடி பேசின எஸ் ஆர் பிரபாகரன் சொன்னது மாதிரி இங்க அவர் இயக்குனர் நடிகர் அப்படிங்கிறதை மீறி இந்த மேடைக்கு வந்திருக்கிறவர்கள் எல்லாமே இயக்குனர் அமீரோடைய நண்பர்களாக வந்திருக்கோம் நாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு படைப்பாளிங்கிறது நாங்க சொல்லி நிரூபணமாக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அந்த அந்த படைப்பு களத்துல அவர் நிரூபிச்சிருக்கிறார். அது அதிகப்படியான படைப்புகள் இருக்கோ இல்லையோ, ஆனா ஆளுமையான படைப்புகளை தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாம கொடுத்திருக்கிறாரு. அதனால வேண்டி இங்க வந்தது எல்லாமே நட்பு. அவரு அந்த நட்பு அந்த அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா செய்வார். அதே மாதிரி இன்னொன்னு எனக்கு நான் நிறைய நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன், எப்ப பார்த்தாலும் அமீர் சார் ரொம்ப சீரியஸாவே இருக்காரு, நான் நக்கல் பிடிச்ச மனுஷங்க அந்த ஆள்கிட்ட பக்கத்துல உட்காந்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கும், வயிறு வச்சிருங்க கேட்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பாட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் எனக்கு மறுபடியும் சத்யராஜ் சொன்ன ஞாபகம் தான் நினைச்சு, சத்யராஜ் சார் சொன்ன அந்த டயலாக்கை மறுபடியும் மாத்தி சொல்லணும் போல தோணுச்சு. பாண்டியர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களை படம் முழுக்க அள்ளி இறைச்சிருப்பாங்க. இந்த படம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளர் ஆதம் பாபா அவர்கள் தான் அப்படின்னு பொண்ணு சொன்னாக்க அது உண்மைதான். ஏன்னா பல காலகட்டங்கள்ல அதை பொத்தி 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 குழந்தை மாதிரி அதை வச்சிருந்துட்டு இந்த நேரத்துல ஆஹ் அண்ணன் பொன்னுமன் சொன்னது மாதிரி இந்த களத்துல இந்த படத்தை கூட நிறுத்தினதுக்காக வேண்டி நாங்கள் ஆஹ் எங்கள் ஆருயிர் நண்பர், எங்கள் இயக்குனர், எங்கள் அண்ணன், எங்கள் முன்னோடி என்று எல்லா வகையிலுமே முன்னிறுத்தக்கூடிய இயக்குனர் அமீர் சார்பாக நாங்கள் எல்லாருமே ஆதம் பாபா அவர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த நேரத்துல அவரு நம்ம எல்லாருமே ஆஹ் அவரு இதுக்கெல்லாம் அசரம் மனுஷெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பிரச்சனை எல்லாம் வரும்போது உடனே மறுநாள் அன்னைக்கே போன் பண்றேன், எங்க இருக்கீங்க, ஆபீஸ்ல இருக்கேன் வாங்கங்கிறாரு. எந்த பதட்டமே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு நான் ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வர்றேன், அவர் கார்ல ஃபேமிலியோட போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப நம்ம என்னன்னா எங்கேயுமே வந்து நிரபராதியா இருந்துட்டோம்னா நம்ம எங்கேயுமே வந்து அச்சப்பட தேவையில்லை, ஓடி ஒளிய வேண்டிய தேவையில்லை. ஆனால் பல்வேறு ஊடகங்கள் வந்து பல்வேறு மாதிரி சித்தரிக்கப்பட்ட போதெல்லாம் ஒரு மனிதன் அமைதியா இருக்கிறதுனாலேயே என்ன வேணாலும் பேசுமா இந்த உலகம் அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம் அந்த காலகட்டத்துல. சரியோ தப்போ காலம் முடிவு பண்ணட்டும், நீதி முடிவு பண்ணட்டும். நீங்களும் நானும் அவசரப்பட்டு நீதிபதிகளாக மாறி நிற்பதனால்தான் பல பேருடைய நம்பிக்கை உடைந்து சிதைந்து புதைந்து போய் விடுகிறது. அதை ஒருபோதும் செய்யக்கூடாது. நம்மளால ஒரு சின்ன புழுவுக்கும் ஒரு புல்லுக்கும் கூட நம்பிக்கை தருவதற்கான அருகதை இல்லாத போது ஒருவனுடைய நம்பிக்கை குலைப்பதற்கான வேலையை ஒருபோதும் நாம செய்யறது தான் இந்த மானுடத்துக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம். முடிஞ்சா நம்பிக்கையை கொடுக்கணும், இல்ல விலகி நிக்கணும், இல்ல வழி விடணும். ஒருத்தனை அடிச்சு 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 கீழே கீழே குனியலாம், ஏன்னா அந்த மூக்கு வந்து தரையில படுற வரைக்கும் குனியலாம். ஆனா குழியை தோண்டிக்கிட்டு புதைகிற அளவுக்கெல்லாம் ஒருத்தனை குனிகிற அளவுக்கு நம்ம விரட்டக்கூடாது. ஆனால் அப்பெல்லாம் இருந்தால் கூட மீண்டும் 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 புதைக்கப்பட்ட விதைகளை முளைக்கப்படுகிறது மாதிரி அவர் எப்போதுமே எழுந்து நிற்பார். எப்போதுமே இன்னைக்கு எழுந்து இந்த களத்துக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா எனக்கு தெரியும். ஏன்னா இவர்களெல்லாம் நட்பு ரீதியா பயணப்பட்டாலும் அண்ணன் கருபழனியப்பனுக்கும் எனக்கும் தெரியும். அவரோட நிறைய காலகட்டங்கள்ல கூட நாங்க இருந்திருக்கோம். அதெல்லாம் எதற்கும்லாம் அசர மனுஷன் கிடையாது. அந்த அந்த அளவுக்கு வந்து நின்றுருக்காரு. கண்டிப்பாக காலமும் இறைவனும் அவருக்கான ஒரு பெரிய விடியலை கொடுக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அரசியல் வந்து ரொம்ப வலுவாக நகைச்சுவையாக பேசியிருக்கிறது. ஏன்னா மிகப்பெரிய உலக வரலாறுகளையும் உலக அரசியல்களையும் நகைச்சுவை மூலியமாகத்தான் நம்ம வந்து இந்த படைப்புகள் கொடுத்திருக்கு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமே சார்லி சாப்ளின் வந்து ஹிட்லரை கூட அவ்வளவு தூரம் சட்டையர் பண்ணி எவ்வளவு நகைச்சுவை பண்ணியிருக்காரு, எவ்வளவு பெரிய கருத்துக்களை எடுத்து கேலி கிண்டலுமாக இந்த படைப்புலகத்துல தெளிச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுல பெரும் கருத்துக்களை கூட முகம் சுளிக்க சுளிப்பார்களோ என்று பயப்படுகிற கருத்துக்களை கூட நகைச்சுவையாக சொல்லும் பொழுது அதை இலகுவாக மக்களுக்கு கடத்த முடியும். அந்த ஒரு வித்தையை ஆதம் பாவா அவர்கள் இந்த படத்துல அமீர் அவர்களை வைத்து நகர்த்திருக்கிறாரு. நிச்சயமா அரசியல் நம்ம எல்லாத்து எல்லாருமே ஒரு அரசியல் கட்சி தான். நான் எந்த கட்சியும் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னாவே நீங்க அரசியல்வாதி தான். வேணா உங்களுக்கு அடையாளம் இல்லாமல் இருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம். எந்த அரசியலும் இல்லாமல் யாரும் வாழ்ந்து விட முடியாது. பேச பயப்படுகிறோம். பேச துணிகிறவர்கள் வீதிக்கு வருகிறார்கள். வீதிக்கு வந்தவர்கள் விமர்சனம் செய்யப்படுகிறார்கள், விமர்சனத்துக்கு ஆளாகிறார்கள். விமர்சனத்துக்கு ஆளாகி பயந்து போனவர்கள் தோற்று போகிறார்கள். துணிந்திருந்தவர்கள் வென்று விடுகிறார்கள். அமீரும் ஆதம் பாவாவும் இந்த படத்தில் துணிந்திருக்கிறார்கள், வெல்லுவார்கள். வாழ்த்துக்கள்.